கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே ஊரை விற்று தள்ளி வைத்ததாக பொய் புகார் கொடுத்தவருக்கு எதிராக கிராம பொதுமக்கள் வட்டாட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அருகே நிலத்தகராறில் கட்ட பஞ்சாயத்து செய்ததாக பொய் புகார் அளித்ததாக கூறி ஊர் பொதுமக்கள் பர்கூர் தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா மோடிக்குப்பத்தை சேர்ந்தவர் வெங்கடேஷ். ஸ்வீட் மாஸ்டரான இவருக்கு சொந்தமான ஒன்று புள்ளி இரண்டு சூன்யம் ஏக்கர் நிலத்தை அதே பகுதியைச் சேர்ந்த காஷ்மீரில் சிஆர்பி போலீசாக பணியாற்றி வரும் முருகேசன் என்பவர் கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன் வாங்கியுள்ளார். நிலத்தை வாங்க இருபது லட்சம் ரூபாய் விலை பேசப்பட்ட நிலையில் பத்து லட்சம் ரூபாய் முன்பணமாக கொடுத்துள்ளார். மீதி பணத்தை பத்திரப்பதிவின் போது தருவதாகவும் முருகேசன் கூறியுள்ளார். ஆனால் பேசியபடி வெங்கடேஷ் பத்திரப்பதிவு செய்யாமலும் வாங்கிய முன்பணத்தை திரும்ப தராமலும் வெங்கடேஷ் இழுத்தடித்துள்ளார். இதுகுறித்து கடந்த சில மாதங்களுக்கு முன் கந்திக்குப்பம் போலீசில் முருகேசன் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி நிலத்திற்கு வாங்க பத்து லட்சம் ரூபாய் முன்பணத்தை வட்டியுடன் திரும்ப பெற்று தந்துள்ளனர். இந்நிலையில் வெங்கடேஷ் கடந்த சில வாரங்களுக்கு முன் கட்ட பஞ்சாயத்து நடத்தி தன்னை ஊரை விட்டு தள்ளி வைத்துள்ளதாக கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். இதுகுறித்து விசாரிக்க பர்கூர் தாலுகா அலுவலகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் மோடிக்குப்பத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வெங்கடேஷ் கட்ட பஞ்சாயத்து நடத்தியதாக பொய் புகார் அளித்ததாக கூறி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கூறி பர்கூர் தாலுகா அலுவலகத்தில் மனு அளித்தனர். இருதரப்பையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய பர்கூர் தாசில்தார் சின்னசாமி மற்றும் கந்திக்குப்பம் போலீசார் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.